ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தெரியுதுங்களா? அப்படி நீர்த்தேக்கமாக தான் இருக்குது. ஸோ தண்ணி வந்து எதுவும் வந்து வேகமாக போகல. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை வந்து போட்டிருக்கு. என்னென்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறை என்ன போட்டிருக்கு அப்படின்னாங்க, கீழ்பவானி திட்டம் கால்வாய் அகலம் ஐம்பத்தி ஏழு அடிங்க. ஸோ கால்வாய் படுக்கையின் மட்டம் நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி எட்டு அடி. தண்ணீர் மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ எட்டு அடி. ஸோ இந்த அளவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்தேக்கம் வந்து போயிட்டுருக்கு. அணை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ ரொம்பவுமே அழகான ஒரு காட்சி. நம்ம அப்படியே போகலாம் வாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூங்கா தெரியுதுங்களா? பூங்கா பூங்காவில் வந்து ஜாலியாக ஆடலாம், பாடலாம், எல்லாம் வேணால் பண்ணிக்கலாம். பட் நமக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா டேமோட அந்த அளவு தான். ரொம்ப சூப்பராக இருக்குல்லங்க. ஸோ அப்படியே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போகுதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூங்காவில் குட்டி பசங்களாம் விளையாண்டுருக்காங்க. ஸோ லைவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் வரணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டிருக்கேன். பட் வரதுக்கு டைமே கிடைக்கல. பட் இன்றைக்கி தான் சரியான டைம் கிடைச்சிருக்கு. ஸோ தண்ணியோட நாமளும் வந்து ட்ராவல் ஆக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் சம்மந்தப்பட்ட சேனலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னா, இன்றைக்கி வந்து பவானிசாகர் டேம். ஓகே.